ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது ugrfamily. கடைசியாக ஒரு வழியாக நம்ம வந்து கிளம்பியாச்சு ஊருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். இப்போ பாப்பா எல்லாருமே நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. குளிர் கிளைமேட் வந்து நம்ம ஊர்லேயே இப்படி இருக்குது. சரி பெங்களூர் கிளம்புறோம். காலையிலே கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஆட்டோக்காக வெயிட் பண்ணுறோம். ஆட்டோ வந்துடுச்சு, ஏறிட்டோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் நம்ம கிளம்பிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பையன் வந்து வெளியே போனவுடனே கொஞ்சம் எங்கேயோ கூட்டுன்னு போகிறாங்க அப்படின்ட்டு அமைதியாக இருந்தான். வந்துட்டோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் உக்காஞ்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்ப போகிறோம். ட்ரெயின் வந்துட்டுருக்கு. இந்த ட்ரெயின் இல்லை, நெக்ஸ்ட்டு ட்ரெயினாக, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். குட்டி பையன் வந்து வெளியே கூட்டுன்னு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால சைலண்ட்டாக இருந்தான். வெளியே வந்தோடனே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவர் தூங்கி எழுந்ததுனால காலையிலே கிளம்பிட்டோம். செம்ம பனி பெய்யுது. சரின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஸ்வெட்ரு போட்டோன்னா அவுத்து விட்டுட்டான். அதனால் அப்படியே வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. ட்ரெயினில் ஏறிட்டோம். ஏறிட்டு அவரை பாருங்கள், ஒரே காமெடி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து குட்டி பொண்ணு எல்லாருமே ஜாலியாக சீட் வந்து நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணிகிட்டு இருந்தனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் ஃப்ரீயாக எல்லாருமே உக்காஞ்சிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவனுக்கு தண்ணி கொடுத்துட்டு அப்படியே பேசிக்கிட்டு தூங்க வைக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். போகிற வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பான். எதனா ஒன்று சொல்லி அழுவான். அது சொல்லிட்டு டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஃப்ரூட்ஸ் எதனா கொடுத்துட்டு கையில் அந்த மாதிரி எதனா விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம், பெங்களூருக்கு வந்துட்டோம். காருக்காக புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். புக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் வீடியோ. பாப்பா எடுத்துகிட்டு இருக்கா, அவளும் எடுக்கிறா, நானும் எடுக்கிறேன். மாற்றி மாற்றி எடுத்துகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவளும் ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தா. அவங்க அத்தைலாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கா. பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் தள்ளி வந்து வெயிட் பண்ணுறோம். இங்கே தான் கேப் வருது. ஆள் தான் ஒரு வழியாக ஏறிட்டோம். இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நாங்கள் மதியம் தான் ரீச் ஆனோம். ஆனால் லைட்டாக வெயில் காஞ்சிட்டு இருந்துச்சு. காலையில் வந்திருந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து எப்போவுமே நைட்டு ஏறிட்டு காலையில் வந்துடுவோம். குழந்த இருக்கிறதுனால நாங்கள் வந்து வீடியோ வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். குழந்தை வந்து எடுக்கவே விட மாட்றான். சரி, அதனால தான் நாங்கள் வந்து காலையிலே புக் பண்ணிட்டோம். மதியம் ரீச் ஆனால் கொஞ்சம் குளிர் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வியூ வந்து அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். போகிற ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் போகிறதுக்கு, ரீச் ஆகிறதுக்கு. கொஞ்சம் வெயில் வந்துகிட்டே தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அங்கங்கே டிராஃபிக் வந்து நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். எல்லா கிளைமேட் எப்படி இருக்குது. லாஸ்ட் டைம் ரொம்ப 1 இயர் ஆயிடுச்சு நாங்கள் வந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம். இப்போ தான் ஃபங்க்ஷன், அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படியே தம்பியும் ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருந்தான். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃபங்க்ஷன் கிளம்பி ரெடியாகி வந்துட்டோம். அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே வந்து மழை காலையில் அப்படியே தூற போட்டு அப்படியே நின்று இருக்குது. கிளைமேட் இப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது, அப்புறம் சர்ச் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி கோவில்னு சொல்லிட்டு பெருசாக இருக்கும். இருங்க காட்டுறேன். இதுதான் அது. இங்கே தான் ஃபங்க்ஷனு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது கோவில் வந்து. அது பக்கத்துலேயே ஸ்டெப் போகுது பார்த்தீங்களா, அங்கே தான் ஃபங்க்ஷன் உள்ள மண்டபம். இங்கே தான் எப்போவுமே கோவில் நல்லாயிருக்கும். இங்கே சர்ச்சு கோவில் எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகலாம். ஃபங்க்ஷன் இதுதான். ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான், நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ தான் நாங்கள் ரீச் ஆனோம். எல்லோரும் டான்ஸு அப்படியே ஆடிட்டுருக்காங்க. சரி சாப்பிட்றலான்ட்டு நாங்கள் கீழே வந்தோம். இப்போ தான் மெனு வச்சுட்டே இருந்தாங்க. நான் அப்படியே சீக்கிரமாக வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதுதான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டியை பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதை சமத்தாக இருக்குது. கை மேலே அமைதியாக படுத்துகிட்டே இருந்துச்சு. பாப்பா இதை பார்த்தோன்னே வாங்கி கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்தா. வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டியே போதும், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருந்தோம். க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு குட்டி பையன் வந்து டான்ஸ் ஆடிருந்தான். பூலாம் கொடுத்துட்டோம். அவன் பாட்டுன்னு டான்ஸ் ஆடிக்கின்னு விளையாடிக்கிட்டு ஏதோ ஒன்று பாட்டு பாடியிருந்தான். அழுதுகிட்டே இருப்பான் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருப்பான். என்னை விட்டு போகிறதே இல்லை. அவர் பாட்டுன்னு கொஞ்ச நேரம் நாங்கள் பக்கத்தில் இருக்கோமா இல்லையான்னு பார்த்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி எங்ககிட்டயே விளையாடிட்டு இருந்தான். இதெல்லாம் ஒரு மெமரியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம கொஞ்ச நாள் கழித்து நம்ம பார்த்தோன்னா அது ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவனுக்கும் காட்டலாம். இவன் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நெக்ஸ்ட் எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சு நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டுருக்கோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி பொண்ணுக்கு கிளம்ப சொல்லவே தூக்கம் வந்துடுச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இப்போ வீட்டுக்கு ட்ரெயின் ஏறிட்டோம்னா டேரெக்டாக வீட்டுக்கு போயிடலாம். நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். நைட்டு இது 7 o'clock ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு வழியாக வந்துட்டோம். காலையில் ஆயிடுச்சு. நைட்டு தூங்கிட்டோம், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். காலைல எண்ணெய் கொஞ்சம் வச்சுருக்கேன். சரி, இப்போ குழந்தை குளிச்சிட்ருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தராக குளிக்கணும். இதுதான் போயிட்டுருக்கு. டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலுமே காலையில் குளிக்கிற வேலை முடிச்சிடணும்ல, அதனால் அம்மா ஊற்றிட்டுருக்காங்க குழந்தைக்கு. இப்போ வந்து நான் நல்லா எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ குளிச்சிடணும். இனி என்ன லஞ்சு சொல்லிட்டு பொறுமையாக தான் பார்க்கணும். ஷார்ட் வீடியோவில் போடுவேன் என்ன லஞ்சு சொல்லிட்டு. இன்னிலேருந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும். டயர்டாக இருந்தாலும் நம்ம ஃபோக்கஸ் வந்து வெயிட் லாஸில் கரெக்டாக போகும். குழந்த அழுதுட்ருக்கான் குளிக்கிறதுக்கு. அவனுக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஓவராக அழுகுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், குழந்தைங்க வந்து வர சொல்ல வந்து டபுள் டக்கர்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெயினில் தான் நம்ம வந்தோம். அந்த பேர் அதான் நினைக்கிறேன் கரெக்டாக. யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் அதில் இப்போ தான் போகிறோம். ஓகேங்களா? அதனால் நல்லா இருந்துச்சு. சூப்பராக ஸ்பீடாக ஸ்பேஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. காலையில் போடுறத விட இப்போ வர சொல்ல ட்ரெயின் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஷேர் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.